ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலா அரைத்து செய்யும் இந்த கோழி குழம்பு வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். நாம் அரை கிலோ கோழியை நன்றாக கழுவி சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் கோழி குழம்பிற்கு மசாலா அரைப்பதற்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சிறிது பட்டை, லவங்கம், இரண்டு ஸ்பூன் மல்லி, ஜீரகம் இரண்டு ஸ்பூன், காய்ந்த மிளகாய் நான்கு. நாம் வெங்காயம் சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதக்கி அரைக்கும்போது மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு தக்காளி பழம் பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் தேங்காய் சில் இரண்டு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எட்டு முந்திரி பருப்பு நாம் சேர்த்து விடலாம். இவை அனைத்தையும் நன்றாக நாம் வறுத்து மிக்சி ஜாரில் அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம், தக்காளி, மசாலாக்கள் வதங்கி வரவும் நாம் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் செய்து விடலாம். நன்றாக ஆறவும் நாம் மிக்சி ஜாரில் அரைத்து விடலாம். நாம் கோழி குழம்பிற்கு இந்த அளவு வெங்காயம் நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோழி குழம்பு செய்வதற்கு நாம் ஒரு குக்கரில் ஐந்து ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். இந்த அளவு அதிகம் எண்ணெய் ஊற்றினால்தான் குழம்பு டேஸ்டியாக வரும். எண்ணெய் காயவும் நாம் சிறிதளவு பட்டை, ஏலக்காய் சேர்த்து விடலாம். இதனுடன் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயம் வதங்கும் போது அதற்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக பச்சை வாடை போகும் வரை வதக்க வேண்டும். வெங்காயம், இஞ்சி பூண்டு இந்த அளவு வதங்கவும் நாம் அரைத்த மசாலாவை சேர்த்து விடலாம். நாம் மசாலா இப்படி நன்றாக அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலா சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நாம் ஒரு நிமிடம் நன்றாக வதக்கி பின் நாம் சுத்தம் செய்த சிக்கனை சேர்த்து விடலாம். நாம் சிக்கனை சேர்த்து மசாலாவுடன் ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் இந்த அளவு மசாலாவுடன் நன்றாக கோட்டாகவும் இப்பொழுது குழம்பிற்கு தேவையான மஞ்சள் பொடி, மசால் பொடி சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. நம் மசால் பொடி சேர்த்து கோழியுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஒரு நிமிடம் நன்றாக வதக்கி நாம் தேவையான தண்ணீர் ஊற்றி இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். நாம் ஒன்றரை டம்ளர் தண்ணீர் ஊற்றினால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தண்ணீர் ஊற்றி குழம்பு கொதித்து வரவும் உப்பு சரி பார்த்து நாம் மூடி விடலாம். நாம் குக்கரை மூடி இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கம கமக்கும் வாசனையுடன் கோழி குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் மல்லி இலை தூவி வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலா அரைத்து செய்யும் இந்த கோழி குழம்பு வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிடித்த மாதிரி டேஸ்டியான கோழி குழம்பை நாம் சாதத்துடனும் சாப்பிடலாம்.
இருக்கும்.
சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கும் மிக டேஸ்டியாக இருக்கும். Thank you friends.